ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோன்னா தக்காளி சாதம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னென்னா பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளி பழம் ஒரு ஏழு எட்டு தக்காளி பழம், புதினா கொத்தமல்லி தழை, பட்டை லவங்கம் சோம்பு கொஞ்சம், அன்னாசிப்பூ மராட்டி மொக்கு கூட தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு. என்ன பண்ணுங்கன்னா பிரியாணி மசாலா கொஞ்சம் எடுத்துக்கலாம். தக்காளி சாதத்துக்கு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய்யும் கலந்துருக்கேன் நான் இதில். பட்டை லவங்கம் ஏலக்காய் சோம்பு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பொரியட்டும். அப்புறம் இந்த வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை நல்லா லைட் ப்ரௌன் கலரில் நல்லா வணக்கணும். வணக்கணுன்னா பச்சை மிளகா வேண்டியவங்க போட்டுக்கோங்க. நாலு பச்சை மிளகா யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ வெட்டி வச்சுருக்க தக்காளி பழத்தை போட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, பட்டை லவங்கம் சோம்பு ஏலக்காய், அப்புறம் பிரியாணி மசாலா கொஞ்சம் கலந்துக்கிறேன். காரம் வேணுன்றவங்க நாலு பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கேன். நல்லா நல்லா வணக்குங்க. தக்காளி நல்லா வணங்கணும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா சுருளாக வணக்கின பிறகு பார்த்திங்கன்னா தண்ணி அளந்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி. தண்ணி நல்லா கொதி விடுங்க. உப்பு வேண்டிய அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணது சா சாப்பாட்டுக்கு போடுற அரிசி தான். வேணால் பிரியாணி அரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி போட்டோன்னா குக்கர் மூடி போட்டு மூடி விசில் விட்டுருங்க. ஒரு விசில் வந்தோன்னே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்து எடுக்கணும். அப்போ தான் தண்ணி சாதம் நல்லா பொல பொல நல்லாயிருக்கும். நீங்கள் இறக்கணுன்னு கூட ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கலாம். தக்காளி சாதம் எளிமையான முறையில் செஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ விசில் வந்து சிம்மில் வச்சு எடுத்துட்டேன். ரைஸ் பாருங்கள் நல்லா வந்திருக்கு. Thanks for வாட்சிங். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க.